எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை போட வேண்டிய கோலத்தை பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ராமரோட பாதுகை போட்டுக்கணும். அப்புறம் ஒரு ஸ்கொயர் மாதிரி போட்டுக்கணும். இந்த ரவுண்டை சுற்றி இப்படி ஒரு ஸ்கொயர் போட்டுக்கணும். ரொம்ப சிம்பிள். இது திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா கோடு போட்டு இதே மாதிரி போட்டிருப்போம். இது வெறும்னு போடணும். இதுதான் வந்து வியாழக்கிழமைக்கு உரிய வந்து கோலம். இந்த பாதுகா சஹஸ்ரநாமத்தில் உள்ள இந்த கோலம் வியாழக்கிழமை போட வேண்டிய கோலத்தை வியாழக்கிழமைகளில் நம்ம சுவாமி ரூமில் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் பாதத்துக்கு சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சுட்டு பின்வரும் ஸ்லோகத்தை சொல்லி பூ போட்டுன்னு வந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். கிழமை கோலங்கள் வரிசையில் இதை வந்து வியாழக்கிழமையில் போடலாம். அதாவது ஒரு பிரார்த்தனையை மனசில் நினச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வாரம் முழுக்க போட்டுன்னு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். மார்கழி மாதத்தில் போடலாம், துளசி கிட்ட போடலாம், சுவாமி கிட்ட போடலாம். வாசலில் போடக்கூடாது, கால் மிதிப்படக்கூடாது. நம்ம சுவாமி ரூமில் போட்டாலுமே ஒரு பலகையிலையோ அல்லது இந்த ஸ்லாப் இருக்கும் இல்லையா, அந்த அங்கேயோ தான் போடணும். நம்ம இந்த கோலம் போட்டுட்டோம்னா நம்ம கால்கள் மிதிப்படக்கூடாது. அந்த மாதிரி இடமா பார்த்து போடணும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோலங்கள் இதெல்லாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து போட்டு பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரியும். இப்போ அந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம்.
சுரா சுரார்ச்சிதா தன்யா துங்கமங்கள பாலிகா சரா சரார்ச்சிதா மான்யா ரங்கபுங்கவ பாதுகா. ரங்கநாத பாதுகை சம்பத்து நிறைந்தது. தேவர்களாலும் அசுரர்களாலும் ஆராதிக்கப் பெறுவது. சுபங்களை காத்து வைக்கும் வல்லமை பெற்றது. உலகில் சராசரம் யாவும் நடப்பனவோ நிற்பனவோ அதையே ஆசிரயித்து நிற்கும். அத்தகைய பாதுகை எல்லோராலும் போற்றத்தக்கது. இதுதான் அந்த ஸ்லோகம், அதனுடைய பொருள். உங்களுக்கு ஸ்லோகம் சொல்ல முடியலன்னா கூட அந்த பொருளை சொல்லலாம். அதுவும் முடியலன்னா கூட ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லிட்டு பூ போடலாம். ரொம்ப அற்புதமான பலன்கள் தரக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்லோகங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கிழமை கோலங்கள் பாதுகா சஹஸ்ரநாமத்தில் உள்ள கிழமை கோலங்கள் வரிசையில் வியாழக்கிழமை போட வேண்டிய கோலத்தையும் அதனுடைய ஸ்லோகத்தையும் பொருளையும் பார்த்தோம். இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.